அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Kalki Magal YouTube channel. First time பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மிகவும் அறுபது ஆண்டுகள் பழமையான இந்த கோபாலக்கண்ணன் ஆலயத்தை தான் இந்த வீடியோ மூலம் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. இந்த ஆலயத்தில் மார்கழி முப்பது நாளுமே பஜனைகளும் திருவாசகமும் படிக்கப்படுது. அனைவரும் பங்கு பெற முடியலனாலும் அங்கங்கே இருக்கிற இடத்துல இருக்கிற ஆலயத்தில் நம்ம ஒரு விளக்கேற்றி வழிபட்டோம்னா மார்கழி மாதத்தில் பல மடங்கு நம்மளுக்கு இறைவன் அருள் கிடைக்கும். நன்மைகள் அனைத்தும் வந்து சேரும். உத்தம பலனை தரும். நீங்கள் அதுவும் பழமையான கோவில்கள் எங்கேயாவது பராமரிப்பு பணி இல்லாமல் இருந்தால் நீங்கள் அதை பராமரித்து ஒரு கோயிலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா அந்த கோவில் எந்த அளவுக்கு அந்த ஆலயம் வளர்ச்சி பெறுதோ அந்த அளவுக்கு நீங்களும் வளர்ச்சி பெறலாம். இது அனுபவபூர்வமாக உணர்த்தப்பட்ட உண்மைதான். நீங்கள் இது உண்மைன்னு நினச்சின்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.